புளிச்சக்கீரை என்று ஒன்று இருக்கிறது. அது பெயரில் தான் புளிப்பே ஒழிய சுவையிலும் அதே புளிப்பு தான். இந்த புளிச்சக்கீரையை அற்புதமாக நாம் வணக்கி சாப்பிட்டு வந்தோமானால் உடலுக்கு பல நன்மைகள் ஏற்படுகிறது. கோவை மாவட்டம் தென்னார்காடு மாவட்டத்திலே இந்த புளிச்சக்கீரை விளைச்சலாக வந்து மக்கள் கரங்களில் தவழ்கிறது. ஆனால் இதன் தாயகம் ஆப்பிரிக்கா என்பதை நாம் இதயத்தில் ஏந்த வேண்டும். இந்த புளிச்சக்கீரைக்கு வேறு வேறு பெயர்களெல்லாம் இருக்கிறது. காசினி கீரை, புளிச்சிறுகீரை, காய்ச்சுரை, கோங்கு, சீமை காசினி என்றெல்லாம் சொல்கிறார்கள். இந்த கீரையில் சுண்ணாம்பு சத்து இருக்கிறது, மணிச்சத்து இருக்கிறது, இரும்புச்சத்து, குளோரின் அமிலமும் ஆக்சாலிக் அமிலமும் நிரம்பி இருக்கிறது. இது தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு வனப்பும் பொலிவும் ஏற்படுகிறது. அது மாத்திரமல்ல, இல்லறத்தில் பிந்தி வருகிற சக்தி முந்தி வந்துவிட்டால் கண்ணீரை வரவழைக்கிற அந்த தருணத்தை நீளச் செய்கிற ஆற்றல் இந்த புளிச்சக்கீரைக்கு இருக்கிறது. இன்றும் கிராமங்களிலே புளிச்சக்கீரை சாப்பிட்டு வருபவர்களுக்கு பிள்ளை பேறு உடனே சித்திக்கிறது என்பதை நாம் நமது சித்தத்தில் ஞாபகப்படுத்தி பார்க்க வேணும். பல கீரைகள் இரத்தத்தை சுத்திகரிப்பதற்கு போட்டியிட்டு முன்னே வந்தாலும் கூட அதில் முந்தி நிற்பது இந்த புளிச்சக்கீரை தான். மருத்துவ குணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இரத்த அழுத்தம், நரம்பு சம்பந்த தொடர்பான நோய்கள், குடல் புண், மலச்சிக்கல், கரப்பான், செரிமான கோளாறு போன்ற பிரச்சனைகளுக்கு அருமருந்தாக இந்த புளிச்சக்கீரை இருக்கிறது. இதய நோய்க்கும் சிறுநீரக கோளாறுக்கும் இந்த கீரை அருமருந்தா என்றால் அருமருந்து தான். வயிற்றில் ஏற்படுகிற எந்த நோய்க்கும் இது அருமருந்தாக விளங்குகிறது. வயிற்று வலியை போக்குற ஆற்றல் குணம் இதுக்கு இருக்கிறது. ஏன் தெரியுங்களா? பித்தத்தை தணிக்கிற ஆற்றல் இந்த கீரைக்கு இருக்கிறது. செரிமானத்தை அதிகரிக்கிறது, சிறுநீரை பெருக்குகிறது. பொதுவாக இதை கடைந்து சாப்பிடுகிற வழக்கம் இருக்கிறது. இந்த புளிச்சக்கீரையை மண் சட்டியில் வதக்கி சாப்பிட்டால் சுவை பெருகுகிறது என்பதை கிராமங்களில் இன்றும் நாம் பாடபாடமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நகரங்களில் பல பாத்திரங்களில் சமைத்தாலும் கூட மண்சட்டி சமையலுக்கு மகத்துவம் இருக்கிறது என்பதை மாநிலம் அறியும், நானிலம் அறியும். பெயருக்கேற்றால் போல இது புளிப்பு சுவை தான், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதில் சிறிது வெந்தயம், மஞ்சள் பொடி, உப்பு சேர்ந்து கலந்து வதக்கி சாப்பிடுகிற பொழுது சுவையின் சொர்க்கமாக இது இருக்கிறது. தெலுங்கு மக்கள் இருக்கிறாங்க, கோங்கரா துவையல்னு ஒன்று செய்கிறாங்க. அந்த கோங்கரா துவையல் என்ன தெரியுங்களா? இந்த புளிச்சக்கீரையை தான். தெலுங்கு மக்கள் பயன்படுத்துகிற அளவுக்கு நாம் புளிச்சக்கீரையை பயன்படுத்துவதில்லை என்பது ஒரு சோகமான செய்தி, புளிப்பான செய்தி. கீரையை பயன்படுத்தலாம், அவை நடமாடும் மருந்து சாலைகள்.